ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் செவ்வல் மண், நல்ல தார் ரோடு பேஸ்லேயே, அதுவும் பஸ் போகிற ரோட்டு மேலேயே இருக்குது. ரோடும் இந்த இடமும் சமமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இல்லை, கிணறு தோண்டியிருக்காங்க, இன்னும் சர்வீஸ் வாங்காமல் விட்டுருக்காங்க. அப்படியே லேண்டை கொடுத்துர்லான்ட்டு கொடுத்துருக்காங்க. மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. விவசாயத்துக்கானாலும் பார்க்கலாம், இல்லை இந்த இடத்த பிளாட் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதா இருந்தாலும் மாற்றிக்கலாம். இடம் வந்து நல்லா ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது. ரோடு தார் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. ஒரு இடம் மட்டும் கன்னி மூலை கொஞ்சம் இழுவை, அந்த கன்னி மூலை இழுவை நிறையா பேர்த்துக்கு பிடிக்கும். பார்த்திங்கன்னா இதுக்கு ஓனர்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ப்ராப்பராக இருக்குது, ரெக்கார்டும் ப்ராப்பராக இருக்குது. ஒருத்தர் பேரில் தான் இருக்குது சொத்து. இதை ரெண்டாக பிரித்து கூட விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களே சென்டரில் ஒரு பாதை போட்டிருக்காங்க. அந்த பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கிட்டு பகுதி இங்கிட்டு பகுதியாக கூட பிரித்து விற்கலாம். மொத்தம் அஞ்சு ஏக்கரில் எப்படி போனாலும் ஒரு ஒரு ஏக்கர் டவருக்கு கழிஞ்சிரும். அந்த டவருக்கு ஏதாவது பேசலாம் அவங்கக்கிட்ட. நான் சொன்னேன், இது டவர் இருக்குது, இது எப்படி அப்படின்னு கேட்டேன். ஆவரேஜாக என்னன்னு கேட்டேன். இல்லை டவருக்கு ஏதாவது பார்த்து பேசிக்கலான் இருக்காங்க. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான் இருக்காங்க. இடம் பிடிச்சிருந்துச்சின்னா விஷ் பண்ணலாம் வாங்க. மேலும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் பையர்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டால் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் மீறினா ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நல்ல ஒரு செவல் மண், ஒரு கல் கூட இல்லை, அந்த அளவுக்கு நல்ல தரமான மண் தான்.
போர் போட்டாலாம் போர்லேயே இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடியில் நல்லா தண்ணி கிடைக்கும். தண்ணி கிடைக்கக்கூடிய ஏரியா தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயங்கள், சில்லற விவசாயங்கள் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டு இருக்கீங்க. பையர்களுக்கும் வியூவர்ஸ்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து பார்க்கக்கூடிய நம் வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி தான். பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிச்சின்னா சொல்லுங்கள், நேரில் சிட்டிங் உட்கார வைக்கிறோம். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வல் மண். ஒரு வீடே கட்டினாலும் கூட, வாங்கி பிளாட் போட்டு வீடே கட்டினாலும் கூட அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட்டம் அதிகமாக செலவாகாது. நல்லா தண்ணியெலாம் பார்த்தீங்களா கிணத்துல எவ்வளோ மேலாக கிடக்குன்னு, அந்த அளவுக்கு நீர்மட்டம் இருக்குது. நீர்மட்டம் இருக்க போய் தான் அந்த கிணறுலாம் தண்ணி கிடக்குது. நல்ல ஒரு சிறந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. ஒரு டவர் மட்டும் ஒரு மூலையில் கிராஸ் ஆகுது, அதை பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த இடத்த நேராக விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சுன்னா நேரில் சிட்டிங் உட்கார வைக்கலாம். அந்த இதுக்கு ஏதாவது பேசலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்டுகளுக்கு, அதாவது பிளாட்டு போடுறதுக்குன்னே வாங்கியிருக்காங்க, வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கும் வாங்கியிருக்காங்க. வாங்கி வாங்கி பென்சிங் போட்டு வச்சிட்றாங்க. இடத்த சுத்தம் பண்ணி நல்ல ஒரு சிறந்த வாய்ப்பு. ஏரியாவும் நல்ல ஒரு லுக்கான ஏரியா தான். பக்கத்துலேயே ஊரெல்லாம் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.